Hi friends, Ayyanar Thunai serial அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எதிர்பார்க்காத பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது. இப்போ சோழன் வந்து நம்மளது என்ன நிஜம் கல்யாணமா, போய் கல்யாணம் தானே, கூடி சீக்கிரத்தில் நீயும் நானும் பிரிய தானே போகிறோங்க, அதுக்கப்புறம் நீ உன்னோட வாழ்க்கையை பார்க்க போகிற, நான் என்னோட வாழ்க்கையை பார்க்க போகிறேன், அதனால தான் நான் கல்யாணம் பண்ணவன் யார்கிட்டையும் சொல்லலைன்றாங்க. இனி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், எனக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ பெரிய உதவி பண்ணீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு கைமாறு பண்ணணும் இல்லைன்ட்டு காயத்ரியை கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நானும் இவரும் பொய்யான புருஷன் பொண்டாட்டி தான், கூடிய சீக்கிரத்தில் பிரிஞ்சிடுவாங்க, டிவோர்ஸும் வாங்கிடுவேன். அதை மனசில் வச்சுட்டு தான் தேவையில்லாமல் கல்யாணம் ஆகாதவர் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. தெளிவாக சொல்லியிருக்கலாம் இல்லைங்க, நீங்கள் எந்த தப்பும் இல்லை சோழன் மேலே, எல்லாம் என்னோட தப்பு தான், எனக்கு உதவி பண்ண போய் தான் அவர் இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டாரு. இன்னும் 6 மாதம் கழித்து நீங்களும் சோழனும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்கன்றாங்க. இதை கேட்டுட்டு காவியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயையோ, திரும்பவும் காவியாவை என் கூட சேர்த்து வைக்க பார்க்குறாளே அப்படின்ட்டு சோழன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவைதான், தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சால் இப்படி தான் நடக்கும்ன்ட்டு சேரனும் எதுவும் பேசாமல் அமைதியாக போயிடுறாங்க. அதோட இந்த பிரமோஸ் முடிச்சிருக்காங்க.